நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் புரோட்டீனுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குது. ஏன்னா புரோட்டீன் தான் எல்லா அமினோ ஆசிட்ஸோட ஒரு கலவை. புரோட்டீன் நம்மளுடைய ஹார்மோன், என்சைம்களுடைய உற்பத்தி, நம்மளுடைய உடல் தசைகளோட வளர்ச்சி, அந்த தசைகள் பழுதடைஞ்சிச்சுன்னா அதை சீராக்குற வேலை, தோல், நகம், எலும்பு, உடல் உள்ளுறுப்புகள், இது எல்லாத்தையும் ப்ராப்பராக நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கணும்னா நாம் சரியான புரோட்டீன் எடுக்க வேண்டியது முக்கிய முக்கியமான ரொம்ப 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 அவசியம். நாம் பேலியோ டயட்டில் எவ்வளவு கொழுப்பு எடுத்தாலும் அதற்கு ஏற்ற மாதிரி சரியான அளவில் நம்ம புரதம் எடுத்தாதான் அந்த கொழுப்பு எரியறதுக்கு உண்டான அத்தனை துணை தூண்டுதலும் நடக்கும். சரியான அளவு புரோட்டீன் எடுக்கிறது நம்ம உடலுடைய பசி உணர்வை கட்டுப்படுத்தி கலோரிகளை அதிகமாக எரிக்கிறதுக்கு உதவி செய்யும். இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னு இருக்கிறவங்க, தொடர் விரதம் இருக்கிறவங்க, வாரியர் டயட்ல இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே பசி அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். இது அடங்கணும் அப்படின்னா அவங்க சாப்பிட்ற அந்த பேட்டர்னில் ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரோட்டீன் அளவுகள் சரியாக எடுக்கும் பொழுது இந்த மாதிரி விரத முறையில் இருக்கிறது ரொம்ப எளிதாக இருக்கும். சாதாரணமாக ஒரு மனிதன் ஒரு கிலோ பாடி வெயிட்டுக்கு ஒரு கிராம் புரோட்டீன் எடுக்கிறான். இது செடென்ட்ரி லைஃப் ஸ்டைலில் இருக்கிறவங்களுக்கே பொருந்தும். இதே அவங்க ரன்னிங், மாரத்தான், பாடி பில்டிங் இந்த மாதிரி அதிகமான உழைப்பில் இருக்காங்க அப்படின்னா ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம்ல இருந்து ரெண்டு கிராம் வரைக்கும் புரோட்டீன் எடுக்கலாம், எந்த தவறும் கிடையாது. புரோட்டீன் எடுக்கும் பொழுது குறிப்பாக பேலியோல நம்ம சொல்றது என்னன்னா கொழுப்பு உணவோடு சேர்த்து எடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தனி புரோட்டீனாக எடுத்து வெறும் புரோட்டீன் டயட்லாம் இருந்தீங்கன்னா உங்கள் உடல் கீட்டோசிஸ் அப்படின்ற கொழுப்பை எரிக்கிற நிலைக்கு போகாது. மறுபடியும் புரோட்டீன் சர்க்கரையாக தான் மாறி எரிய ஆரம்பிக்கும். அதனால புரோட்டீன் எந்த அளவுக்கு முக்கியமோ அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், புரோட்டீன் எடுக்கும் பொழுது கொழுப்புணவு சேர்த்து எடுக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அசைவர்களுக்கு புரோட்டீன் எடுக்கிறதுல பெரிய சேலஞ்ச் கிடையாது. முட்டை, இறைச்சி, கடல் உணவுகள் இது எல்லாத்துலேயுமே புரோட்டீன் அதிகமாக தான் இருக்குது. நம்ம தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். சைவர்களுக்கு கொட்டை வகைகள், சீஸு, பனீர் இதில் எல்லாத்துலேயுமே புரோட்டீன் கிடைக்கும். அதை அவங்க தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சரியான புரோட்டீன், கரெக்டான கொழுப்பு, ரொம்பவும் குறைந்த கார்போஹைட்ரேட் எடுக்கிறப்போ நம்மளோட உடல் எடை குறைஞ்சி நம்ம ஆரோக்கியம் மேம்படும். அதுக்கு இன்னொரு பெயர் தான் பேலியோ டயட்.